Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், புற்றுநோய் ஆகியவை அதிகப்படியான மக்களை பாதிக்கும் நோயாக இருக்கிறது. நம்முடைய சமுதாயத்தில் இருபத்தி நான்கு சதவீத மக்களுக்கு உயர் இரத்த அழுத்தம், பத்து சதவீத மக்களுக்கு இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் உள்ளிட்டவை இருக்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உடற்பயிற்சி, யோகா போன்றவையும் உணவுகளாக பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள் போன்றவையும் அதிகம் உட்கொள்ள வேண்டும் என சுகாதாரத்துறை செயலாளர் gagandeep singh bedi தெரிவித்துள்ளார். சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை உலக உயர் இரத்த அழுத்த தினத்தை ஒட்டி இரத்த அழுத்தம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி, இரண்டாண்டு நிறைவை ஒட்டி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட gagandeep singh bedi மற்றும் மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்குநர் சங்குமணி, ஸ்டான்லி மருத்துவமனையின் முதல்வர் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் ககன்தீப் சிங் இவ்வாறு பேசினார்.
யாராவது பிபி இருந்தால் கண்டிப்பாக அவ்வப்போது செக் பண்ண வேண்டும். அதாவது சிம்டம் வர வரை எனக்கு ஒன்றும் ஆகல, நான் கரெக்டா தான் இருக்கேன், எனக்கு ஒரு நோய் இல்லை அப்படி சொல்லும்போது அந்த தவறான வந்து யாரும் வந்து மைண்ட்ல இருந்து இருக்கக்கூடாது. காரணம், ஒரு நம்ம தனக்கு வந்து பிபி டயபிட்டிஸ் இருந்தால் இன்றைக்கு அல்ல, பத்து வருஷம் பிறகு கிரானிக் கிட்னி டிசீஸ், சிகேடி சொல்லுவாங்க இல்லையா, கிரானிக் கிட்னி டிசீஸ் இருப்பதாக வாய்ப்பு இருக்கும். பிபி அன்கண்ட்ரோல்டு பிபி லாங் டைம்காக இருந்தால் ஃபியூச்சர்ல தட suddenly stroke, heart attack, kidney diseases வருவதாக வாய்ப்பு உண்டு. அல்லது இதர பாடியோட இதர இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு டேமேஜ் இருப்பதாக வாய்ப்பு உண்டு. ஸோ யார் நான் நாலு பாயிண்ட் சொல்றதுல அஞ்சாவது வந்து those who are having B P அவ்வப்போது செக் பண்ணி குறைப்பதாக முயற்சி எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு சார்பாக கூட கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் கூட கரெக்டான time every day we should take and also follow up the first four steps which I have told. அப்படி இருந்தால் கண்டிப்பாக பிபி இருந்தாலும் கூட தனக்கு பாதிப்பு இல்லாமல் நல்ல முறை வாழலாம், தங்கள் தன்னுடைய ஃபேமிலிக்கு கூட எந்த கஷ்டம் இல்லாமல் நாம் எல்லாம் வாழலாம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல விழிப்புணர்வு ஏற் நிகழ்ச்சி ஏற்படுத்துவதற்காக நான் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜோட டீன் அவர்களுக்கும் எல்லா டாக்டர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.